ஏய், எதுக்குடி இந்த பிள்ளைய தூக்கிட்டு வர வெயில்ல போயிட்டு?
ஏமா?
தங்க குட்டி, புஜ்ஜு குட்டி.
பொம்மை குட்டி இது.
பொம்மை குட்டியா?
ஆமா.
அப்ப அழகாத்தான் இருப்பா பின்ன.
அழகா இருக்காளம்மா.
தங்கம்.
எனக்கு எப்படிதான் இந்த மாதிரி குழந்தை பிறக்க போதும்.
இன்னும் இங்க 16 வருஷத்துக்கு இங்கே பிறக்கும். அதான் இன்னும் அந்த நினைப்பு வேற உனக்கு இருக்குதாக்கும்.
ஏம்மா இருக்காதாம்மா?
இருக்க வேண்டியது. அப்புறம் இங்க இருந்து பிறந்து எப்படி பிறக்கும்?
அவர் வருவார்.
எப்ப ஆண்டு மாறி போனதுக்கு அப்புறம் வருவார்.
ஆமா.
16 வருஷம் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் வருவார்.
சரி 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 சரி
நீ பெத்த எடுப்ப இப்படி.
சரி.
வாசாமி, என் தங்க பிள்ளை, ஆத்தாட்டு வா, இங்க வா. அம்மா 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 அம்மா.
அம்மா கடைக்கு போயிருந்தேன்.
ஆ சரிம்மா, சரி, சத்த நேரம் இரு.
ராணியத்த கடைக்கு போயிருந்தேம்மா.
எங்க?
ராணியத்த கடைக்கு.
புரியல.
ராணியத்த கடைக்கு போயிருந்தேன்.
சரி.
முருங்காய் வாங்கலான்னு.
ஆ
முத்தனை காயா கொடுங்கன்னேன்.
ஆ
அவங்க பாருங்க பிஞ்சு காயா கொடுத்துருக்காங்க.
போய் அங்கிட்டு போய் விளையாடு ஓடு.
இல்லை எப்படிம்மா குழம்பு வைக்கிறது?
என்னம்மா?
முத்துன காயா கொடுங்கன்னு கேட்டேன்.
சரி.
அவங்க பிஞ்சு காயா கொடுத்துட்டாங்க. இதுல எப்படி குழம்பு வைக்கிறது?
ரொம்ப பிஞ்சு காயுதியம்மா. முத்தனை காயா போய் ராணியம்மா கடையில கேட்டாலாம்மா, அவங்க பிஞ்சு காயா கொடுத்துருக்காங்களாம்மா. எப்படி இந்த மாதிரி இன்னொரு 10 வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்க சாமி, இந்த ஓட்டில் அப்படியே போட்டு விட்டு 4 ஓட்டை பரப்பி விட்டுறலாம்.
ஆமாம்மா, இது பிஞ்சு காய் தானே. ஆ,
தூணு கணக்கா கொடுத்துருக்குறாளுங்க. இதுல வேற வந்து பிஞ்சு எப்படி பிஞ்சு பிரியா பாத்துக்க.
எவ்வளோ விவரமான பொழைக்கிறா பாருங்க உன் மக.
அதான்
இதுதான் முத்துன காயா?
இல்லம்மா, ரொம்ப இலசுதான்.
இதான் ரொம்ப இளம் பிஞ்சு.
குழம்பு எப்படிம்மா வைக்கிறது? முத்துன காயில தான் வைக்க முடியும்.
அரைச்சு ஊத்தி தான் வைக்கணும். நீ எப்படி வைப்ப?
நான் அரைச்செல்லாம் ஊற்ற மாட்டேன், அப்படியே வச்சிருவேன் நான்.
அப்படியே சாப்பிடு. அப்படி கடிச்சு கடிச்சு உப்பு மிளகாத்தூள் வாயில போட்டு கடிச்சு தின்னுக்குவ.
ஆமா,
எப்படி குழம்பு வைப்பேன்னு சொல்லு சனங்களுக்கு.
எனக்கு குழம்பே வைக்க தெரியாது.
ஆறு வச்சு கொடுத்து சாப்பிடுவேன். ஆறு வச்சு சாப்பிடு.
நீங்க எதுக்குமா இருக்கீங்க?
எப்படி பார்த்துக்குங்க. இங்க வந்து என்னைய கேட்கலாம், நீங்க எதுக்கு இருக்கிறீங்கன்னு. வாக்கப்பட்டு போன பக்கம் கேட்டா யாரை கூப்பிடுவாங்க? எடுத்த உடனே என்னைய தான் கூப்பிடுவாங்க அவங்க.
அங்கேயும் வந்து வச்சு கொடுங்க.
அங்கே குழம்பு தான் நான் வச்சு கொடுக்க முடியும்.
குழம்பு மட்டும் தான் வச்சு கொடுக்க சொல்றேன்.
அதான் எப்படி மாவளை பெற்று வச்சிருக்கேன்னு பாருங்க. இதை வேற உங்களுக்கு என்ன கவலைன்னு கேக்குறீங்க.
அவளுக்கு என்ன கவலை இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா இல்லையாப்பா?
என்ன கவலைம்மா?
புள்ள இல்லாம போய் கிடக்கான்றா.
புள்ள இல்லாம இங்க இருந்தா எப்படி புள்ள இருக்கும் பிரியா? என்ன பிரியா நீயும் பேசுற? இது என்ன இப்ப பஞ்சு மிட்டாயா கடையில வாங்கி திங்கிறதுக்கு?
அத சொல்லுங்க.
இந்த சம்சா வித்துட்டு வரவங்களுக்கு தானே சம்சா பப்புசுன்னு வாங்கி வாங்கி திங்கிறீங்களா? அந்த மாதிரி வாங்கி திங்கிற பொருளா? அவ காலாகாலத்துல போய் பொழைக்கணுமா? நம்மளும் போய் பொலசாமின்னு தான் சொல்லணும். அம்மா சொன்னோம்னா என்ன சொல்றாளுங்க? அங்கிட்டு போய் என்னை பொழுதுனிக்கும் போங்கிறா அப்படிங்கிறாளுங்க. கேஸ் கொடுக்க போறேங்கிறாளுங்க.
அப்ப நீங்க மட்டும் எதுக்கு அப்பாவை துரத்து விட்டீங்க?
யார் துரத்தி விட்ட?
அப்பாவை
பேசுனின்னு வச்சுக்க, அவனை பத்தி நல்லா இருக்காது உனக்கு. அப்புறம் அம்மா
அப்பாவை மட்டும் எதுக்கு துரத்து விட்டீங்க நீங்க?
நான் துரத்தி விட்டேன்
அவரு வேலைக்கு போயிருக்காரு.
ஆ,
வேலைக்கு. என்ன பிரியா நீயும் பேசுற?
ஆ.
எந்த வேலைக்கு போயிருக்காரு?
நான் வந்து எப்ப பிரியா என்னைக்கு வந்து அவ என் தங்கச்சி தானே இல்லைன்னு சொல்லல, எனக்கு தெரியாம பார்த்து பிடிச்சி அது வேணாம், மனசுக்கு ஒப்புல, அது என்னத்துக்கு பேசிக்கிட்டு.
அந்த பேச்ச பேசாதடி.
பேரன் பேத்தி எடுத்து நீ என்னத்துக்கு பிரியா அதை நினைக்க கூடாது பிரியா. இப்ப இவ்வளோ இருக்கும் விட்டுட்டேன். சரியா உன் கூட்டாளி யாரு கேட்டிருந்தாங்க அப்படின்னு என் புருஷனை பத்தி நேரம் அடி எப்படி விழுந்துருக்கு தெரியுமா?
அப்புறம்
அப்புறம் காரக்காரன் அப்படியே கோழி திருவுற மாதிரி திருவி இருப்பேன் கழுத்தை பிடிச்சி. நல்லா சாப்பிடணும் முடியும், நம்ம அப்படிதான் நினைக்கணும். நல்லா தெம்ப உனக்கு வாழ்ற வயசு என்ன பிரியா சொல்ற? வாழ்ற பிள்ளை தாயார் கிட்ட கதை சொல்ற மாதிரி போய் வாழ்டின்னு சொன்னாலும் என்னை முன்னாடி விட்டு பின்னாடி கழுவுறான். என்னடியே
போ போன்றாங்க.
என்னவோ சோத்துக்கு உங்களுக்கு ஒரு ஆள் தனியா சோறாக்கி போறது நான் கோவப்படுற மாதிரி அது கோவிச்சுக்கிறான்.
ஃபோன் போட்டு வர சொல்லுங்கம்மா.
நான் போன் போட்டு வர சொல்றேன். நான் போன் போட்டு தம்பி மருமகனே வீட்டுக்கு வாருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஐத்தை இதை ஒரு உடனே வருகிறேன்னு தான் சொல்லுவார். எடுத்த உடனே என்னைய தான் பேசுவாங்க. என்னவோ நான் தான் உனக்கு எடுத்து வச்சிருக்கிற மாதிரி. நீ நவப்பாலிஸ் வைக்கவும் தர்பூசணி பழத்தை ஒரு பழத்தை வாங்க ஒரு ஆளா திங்கவும் காலையில நின்று சாப்பிட்டா மொசக்கொலாவா என்ன பெரிய பிரியா
என்ன ரசகுல்லா.
ரசகோலா.
ரசக்கொலா அதை ஒரு டப்பாவை போட்டு அமுத்துறாள் பெரிய அக்கம் பக்கம்.
ஒரு டப்பாலாம் சொல்லாதீங்க.
எவ்வளவு இது?
ஒண்ணுதான் சாப்பிட்டேன். நீங்க தான் டப்பாவோட சாப்பிட்டீங்க.
வேற அப்படியே ஏற்றி போட ஏற்றி அப்படி பார்த்துக்கலாம்.
ஆ,
டப்பாவோட நான் சாப்பிட்டேன்.
டப்பாவோட சாப்பிட்டது நீங்க, எனக்கு ஒண்ணுதான் கொடுத்தீங்க.
பாவம். நேற்று சொல்றா பிரியா, நாட்டுக்கோழி அடிக்கணுமாமா.
ம். ம்.
ஆட்டுக்கறி எடுத்து அப்படியே மிளகு சீரக மிளகு அப்படி இங்க பாரு அப்படியே வறுக்கணுமா
இது என்ன கறி சொன்னேன்?
ம்.
பிரியா.
வாயிலே. ம்.
இலை ஆட்டுக்கறியா எடுத்து அப்படியே மிளகு சீரகத்தை போட்டு கையை பாரு, அப்படியே பொன்னிறமா வறுக்கணுமாமா.
ம். பொன்னிறமா.
வறுத்து அதை அப்படியே கொட்டி ஒரு கிரேவி மாதிரியா நாட்டுக்கோழி.
ம்.
நல்ல மீன் போய் வஞ்சர மீன் வாங்கிட்டு வரணுமாமா. அதை வந்து பொரிச்சிடணுமாமா.
ம்.
மத்தி மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வைங்க.
ம்.
பிராய்லர் கோழி வாங்கிட்டு வந்து எண்ணெய் கறி பண்ணி கொடுங்க.
தனியா எவ்வளோ நீயே திங்கிறவளாடியே?
எதுக்குன்னு கேள்வியே.
எதுக்காம்மா?
19ஆம் தேதி மாலை போட போறாங்க சமயபுரத்தம்மனுக்கு.
ஏண்டி வெக்கமில்ல உனக்கு? மாலை
வெக்கமா நல்லா நல்லா கேளு.
ஏன் மாலை போட்டதுக்கு அப்புறம் சாப்பிட முடியாதுல்ல?
கேவலப்பட்டவளே! அது முன்னாடி கேட்டீங்கன்னா பரவால்ல. கரெக்ட்டா அன்னைக்கே கேட்டீன்னா எப்படி?
அன்னைக்கே கேட்கல. 19ஆம் தேதி மாலை போட போறோம், அதுக்கு முன்னாடியே சமைச்சு கொடுங்கன்னு தான் கேட்ட.
இவ ஒரு பைத்தியக்காரி. அதனால இந்த மூணுமே செஞ்சு கொடுத்தாங்க.
தப்பா?
கரெக்ட்டு தானே. அது கரெக்ட்டு தாங்க.
எது கரெக்டு?
அப்புறம் 10 நாள் விரதம் இருக்கணும்.
ஏ குந்தாணி கழுத இனி உடனே கரெக்டுங்கிற.
ஆ,
10 நாள் விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுக்கிறோம்ன்றா.
எவ விட்டு நாயோ பெரிய அப்படி வழியே வந்து அலையுது பிரியா. அங்கிட்டு சுத்தி இங்கிட்டு சுத்தி
சொல்லு பிரியா, நான் கேட்ட தப்பா?
கரெக்டான கேள்விடி.
போகும்போது வெள்ளையா போகுது பிரியா. போகும்போது வெள்ளையா போகுது, பள்ளத்துல உருண்டு கரேன்னு வருது. நாய் குட்டியா இல்லை வேற எந்த குட்டியான்னு சந்தேகமா இருக்கு வெளியே வர.
<laughs>
நாய் நாய் குடிச்சான்.
ஆமா ஏ பைத்தியக்காரி என்ன வளர்றதா?
கரெக்ட்டா தான் முன்னாடியே அவ போறா மாலை போட போறான். இப்பயே நாங்க எனக்கு வேணுன்றத செஞ்சு குடுத்துருங்கம்மா. சாப்பிட்டு முடிச்சுட்டு சுத்த பத்தமா மறுநாள்
ம்.
ரொம்ப சுத்த பத்த முடியும்.
அப்புறம் அப்புறம் 10 நாள் இருக்கணும்ல.
ரொம்ப சுத்த பத்தம். இம்புட்டு கறியும் கவிச்சு தின்னுக்கிட்டு இருக்க. ஏன் போயிட்டு வந்துட்டு சாப்பிட மாட்டோமா?
ஏ அது இள வயசு பிள்ள.
சோத்துக்கு நமக்கு அந்த கறி ஒத்துக்காதா? உடல்ல ஒட்டாதா?
நீங்க பெரிய ஆளு உங்களுக்கு இருப்பீங்க.
ரொம்ப ஏழை வயசு
அவ இளம் பிள்ள.
வாய் திங்கிற வயசுல
நல்லா
ஏய்
தின்னா
சவுண்டா சொல்லுடி, காதை கேக்குற மாதிரி.
நான் சொல்றேன் கேளு. கறி பெரியா நான் சொல்றேன் கேளு.
இளம்புல திங்கிற வயசுல திங்கணும்.
கறி கவிச்ச மேல ஆசைப்படக்கூடாதுன்னு சாமி சொன்னுச்சா? இல்ல. நான் என்னங்கிற அதுக்கு வந்து நம்ம அசைவம்னு பேர் வச்சிருக்கிறோம். இந்த காய்கள் இதுக்கெல்லாம் என்ன பேர் வச்சிருக்கிறோம்? சைவமா?
அது எப்ப மாலை சைவம் தான்.
காய்கறிக்கு என்ன பேரு? காய்க்கு சைவம்னு வச்சிருக்கிறாங்க. அப்ப அது வந்து ஒரு ஒரு நடமாடக்கூடிய ஒரு பொருள். நான் சொல்றேன் எனக்கு தெரிஞ்சது.
ம்.
அதனால வந்து ஒரு உயிரை நம்ம போக்கி கொள்ற மாதிரி அது ஒரு அசைவம். இது செடி சத்துல முளையனால இது வந்து சைவம்னு வச்சிருப்பாங்களாட்டுக்கு. அத்தனையும் மனசுல வச்சுக்கிட்டு அந்த அசைவத்தை நினைச்சு நினைச்சு அந்த சாமியை கும்பிடாட்டி என்ன
இத வந்து மாலை போட்டாலும் சாப்பிடலாம். அத மாலை போட்டா சாப்பிடக்கூடாதுல்ல?
எப்படி கத்துறாளுங்க பாரு.
அப்புறம்?
பேசுறீங்களா? இப்படித்தான் நம்ம கடைசியா முடிக்க போகும்போது ஊடையில ஒருத்தி வந்து கத்து கத்துன்னு கத்தி அவளுங்க நாயம் தான் அதுல கேட்கும். மீறி கேட்டா அதுக்கு நீ வீடியோ எடுக்கிறதுனால நான் பேசாம போக முடியுமான்னு கேட்பாளுங்க. எத்தனை இம்சையை தாண்டி இருக்கிறேன்னு தெரியுமா அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்குலாம் தெரியாது. பாரு, நம்மளை தாண்டி தான் கத்துவாளுங்க வேணும்னே. அப்புறம் வீடியோ எடுக்கும்போது பார்த்தா ஏமா
அவங்க அவங்களுக்கு ஒரு கஷ்ட நஷ்டம் இருக்கும்க்கா. பேசுவாங்க.
உனக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்க மாட்டேன்.
அப்புறம் அத போய் நமக்கு தடுத்தோம்னா, உனக்கு இருக்க மாரி எங்களுக்கு இருக்குமான்னுவாங்கல்ல. ஏதோ பேசி காமிட்டு போறாங்க.
இப்ப கறி சோறு ஆக்குறீங்களா இல்லையா?
ஆக்கிறேன் ஆக்கிறேன். இந்த சித்ரா விட்டு வளைகாப்புக்குமா இன்னைக்கு சோறு கிண்டி பாத்தியா பிரியா?
ம், ம்.
எம்மா போகுது தேங்காய் சோறு தின்னா ஒரு குண்டான் போட்டுக்கிட்டான், எலுமிச்சம்பழ சோறு கிண்டி ஒரு குண்டான், புளி சோறு ஒரு குண்டான், தக்காளி சோறு ஒரு குண்டான், தயிர் சோறு ஒரு குண்டான், சாம்பார் சோறு ஒரு குண்டான்.
விடிய விடிய.
என்னடி இப்படி நாகரிகமாலா
அப்புறம் திங்கி வரல.
போட்டு இங்கேயும் தின்னு போட்டு அவ வீட்டுக்கும் போயிட்டாம்மா. இன்னும் அங்க எல்லாத்துக்கும் சோறு கிடைக்குமா கிடைக்காது சாமி?
சும்மா எப்படி சொல்லாதீங்கம்மா, பாவம் அவங்க சாப்பிடட்டும்.
ம். அவளுக்கு வந்துரும் கோவம்.
ஆமா ஆமா.
இந்த வயசுல சாப்பிடாம எந்த வயசுல சாப்பிட போறாங்க?
அப்ப நீ காலைல 7 மணிக்கு எந்திரிச்சு அடுப்பை புது ஒலை வச்சு சோறாக்கி அவளுக்கு போடணும்.
ஏம்மா நீங்க சமைக்கணும், அது நானும் மாலனியும் சாப்பிடணும்.
புரியல? அப்படி ஒரு வாரம் நீங்க வாங்கியிருக்கிறீங்க.
ஆமா
சுடுகாட்டுக்கு போற வரைக்கும் நான் அடுப்பு பூந்து சோறாக்கி உங்களுக்கு போடணும்.
ஆமா
நீங்க போட்டுட்டு உங்களோட மணமானவங்கிட்ட போனை போட்டு பேசினா, ஐயோ என்னடா பண்ற, சாப்பிட்டியா சாப்பிடலையா? அம்மா அங்க அடுப்புல சமைச்சிட்டு இருக்காங்க, அப்புறம் பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க, சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு இருக்காங்க, நீ என்ன பண்ற அப்படி கேட்பீங்க உங்க புருஷங்கிட்ட எல்லாம் நீங்க.
ஆமாம்மா.
நான் அப்படியே சோறாக்கி சோறாக்கி கூணு வளைஞ்சு தரையை பார்த்துட்டே நான் அலையணும் காலத்துக்கு உழைச்சிக்கிட்டு.
பிள்ளைங்களை பெத்தீங்கல்ல, பெத்தீங்கல்ல குழந்தைங்கள, அப்புறம் சமைச்சுதான் ஆகணும்.
புரியல? பின்ன பெக்காம பின்ன அப்ப நல்லா சொல்லி பிள்ளை எப்படி
என்னடி வாய்க்குள்ளேயே முணங்குற?
புள்ள பெத்தா அப்படி மெதுவா மெதுவா தான்
பெத்தாங்கல்லாடி, அப்ப
ம்.
பேசுவா.
இவங்க தானே சமைச்சு போடணும். எதுக்கு பெத்தாங்க எங்களை?
ஆமா. கேளு அப்படியே வேக வேகமா கேட்கணும்.
இருக்க மாட்டாம தான், இருக்க மாட்டாம தான் பெத்து உங்களை. தரமான கவரிங் நகையாமா எக்கச்சக்க யாராலும் எங்ககிட்டே இருக்குது. பாப்பா நீ அங்கிட்டு நாங்களும் 10 வீட்டுக்கு விநியோகம் பண்ணுவோம். அப்படி என்ன வம்பளுக்கலாம்னு அலையிறாளுங்க பெரியா. இந்த காயை வாங்கிட்டு வந்துருக்கிறா பாரு பெரியா.
அதுவும் கூட ஏழாங்காயின்னிக்கிருக்காளே!
ஐயோ பிஞ்சு காய் இது.
இவள என்ன செய்வ?
எப்படி பாகுபலி படத்துல வர
முத்துன காய் தான் கேட்டேன். முத்துன காய் இல்லையாமா பிஞ்சு காய் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா, ஆமா.
ஓ, அப்ப இந்த உங்ககிட்ட கொடுத்தவங்க தான் முத்தனவங்களா இருப்பாங்களா இருக்குது.
அந்த நாகத்து தான் கொடுத்தாங்க.
சரி, அவங்க தான் சொன்னாங்க.
ஆனா நல்ல உடப்பெருத்த காயின்னு சொல்லுவாங்க பிரியா, அதெல்லாம் சதை இருக்கும்.
சோத்துக்காய்.
சோத்துக்காய். ஆமா, இந்தா பத்திரமா வையே.
ம் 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 ஆ
வந்து இங்க பாரு, சின்ன வெங்காயம், தக்காளி, குழம்பு மசாலா அதெல்லாம் போட்டு அப்படியே கிரேவி மாதிரி போட்டு
ம்
வச்சு தருவாங்க இரு.
அப்படியே போட்டுங்க பாரு. லைட்டா தேங்காய், கொஞ்சமா தேங்காய் அரைச்சி ஊத்தி பிரியா.
ம்
இங்க எண்ணெய் ஊத்துறேன், கடுகு, 2 சீரகம், 2 வெந்தயம், அந்த மணத்துக்கு எல்லாம் பொரிஞ்சு வருதா கொஞ்சோண்டு பூண்டு இடிச்சு போட்டுக்கணும்.
எண்ணெய ஊத்தி. ம். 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 ம்.
அதுல இடிச்சு போட்டு எண்ணெயில் இடிச்சு போட்டு தண்ணியில போட்டக்கூடாது பிரியா. நீங்கள் தண்ணியில போடுவீங்களா எண்ணெயில போடுவீங்களா?
அத எண்ணெயில தான் போடுவோம்.
நீங்க எண்ணெயில தான் போடுவீங்களா?
எண்ணெயில தான் போடுவோம்.
என்னடி குழம்புக்கு எண்ணெய் ஊத்தி தான் தாளிப்பீங்களான்னு நீங்க?
ஆ பாத்துக்க இப்படி ஒரு கொடுமைய சொன்னா.
ஏன் நாங்க செய்வோம் பிரியா, நீங்க அப்படி செய்வீங்களா என்னன்னு கேக்குறேன்.
தண்ணி ஊற்றி தான் தாளிக்கணும்.
ஏன்னா நாங்கலாம் என்ன எண்ணெயே ஊத்த மாட்டோமா? முன்ன பின்ன நாங்க என்ன எண்ணெய பார்க்கலையா? நல்ல கதுவும் கொடுமையா தான் இருக்கு. நாங்க என்ன செய்வோம், தண்ணிய கொதிக்க வச்சு
என்னடி கஷ்டமா இருக்குது, ரொம்ப சிரமமா இருக்குதுன்னா அதனால
வச்சுட்டு, அப்படியே முருங்கக்காய் வெட்டி உள்ள போட்டு 2
அப்படித்தான்
கடுகு அதிலே போட்டுருவீங்களா?
கொதி கொதிக்க விட்டு, அப்படியே இறக்கி, அப்படியே மேலேயே மசாலா தூவி விட்டு பெசரி சாப்பாட்டுல வச்சு சாப்பிட்ருவோம்.
அப்படித்தான் வைக்கிறீங்க, அப்படித்தான் வைக்கிறீங்க. எங்களாட்ட மசாலா போட்டு வைக்கிறீங்க. ஆமா, எந்த நாளையில நீ எண்ணெயில போட்டு காய் பறக்கணும்னு சொல்லிடு பிரியா பார்க்கலாம். சரி, அந்த கதையை விடு, இந்த கதையை சொல்லலாம்.
நாங்க எங்களுக்கு ஏத்த ம்.
அப்படி பிரியா எண்ணெய் ஊற்றி 2 சீரகம், 2 கடுகு, 2 வெந்தயம் இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டை தட்டி போட்டு பிரியா, சின்ன வெங்காயம் போட்டு, சின்ன வெங்காயம் எப்படி சத்தம் அப்படி நல்லது பிரியா.
ம். ஆமா.
பாரு, இப்படி சின்ன வெங்காயம், இப்படி தக்காளி போட்டு நல்லா சோறா வணக்கணும்.
ம். போதும், ரொம்ப தீய போது.
வணக்கிட்டு பிரியா 5-6 தக்காளி அதையும் போட்டு
ஆ. ஆமா. ம். என்ன?
போதுமா?
ஆ.
அப்படி சொல்லணும். அப்போ இல்லாட்டி ரொம்ப நேரம் ஆட்டுவேன்.
ஆ
அப்புறம் சேர்ந்து சொல்லிட்டு பிரியா நல்லா கிரேவி வணங்கி வருதா, அப்போ அந்த வெங்காயத்தை உடச்சக்கூடாது சாமி.
ம்.
ஆ
இந்த முருங்காவை பிரியா அப்படியே பாரு, கரக் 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 அருவாமனையில் கரக் கரக்கு கரக்குன்னு அறுத்து அப்படியே அலசிட்டு அப்படி போட்டுறணும்.
ம். ம். ம்.
எதில் போடணும்?
தண்ணில.
தண்ணியில் போட்டு ஏய் மசாலா வந்துட்டியே, வெங்காயம் தக்காளி போட்டிருக்கோம்ல, அதில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டு கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து ஒரு தப்பு ஒரு தட்டை போட்டு மூடி போடு பிரியா.
<laughs> ஆ. ம்.
மூடி கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பாரு, அப்படியே சல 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 அந்த காரமும் அந்த இது மசாலாவும் அந்த காயில இறங்குவான்.
சோ
அப்படியே எண்ணெய் தெளிய.
ஆமா, இறங்க வேணும்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம், அது குழம்பா போயிடும்.
ம்.
தேங்காய் அரைச்சி ஊற்றினா அந்த மசாலா அப்படியே அப்படியே இங்கே கம்முன்னு எங்கடி ஏய் பிரியா
இங்க பாருங்க பூச்சியா கிடக்குது.
ம்.
அங்காரு
அப்படியே கிரேவியுமே பெரட்டி.
ஒன்னோட ஒண்ணு ஒட்டக்கூடாது பிரியா. அப்படி குண்டான்லையும் ஒட்டக்கூடாது, கரண்டிலையும் ஒட்டக்கூடாது, சாப்பிடும்போது தட்டுலையும் ஒட்டக்கூடாது.
ஆ. எண்ணெய் 2 லிட்ரு.
ஆமா, அது அவ்வளோ வேணாம், அவ்வளோ ப்ரெஷர் ஆகி போயிரும் பிரியா.
எதுலயுமே ஒட்டக்கூடாது.
அப்புறம் எண்ணெய் ஊத்தலைன்னா எண்ணெய் ஊத்தல.
அப்படிக்காரு என்னை பாரு பிரியா, அப்படியே பெரட்டி எடுத்து வச்சு ஒரு கரண்டி அள்ளி அப்படி தும்ப மலராட்டம் சோறு குக்கர்ல எல்லாம் வைக்கக்கூடாது, வடிக்கணும் அப்படியே.
ஆ பெரட்டு. ம். ம், ம், ம்.
ஆமா, வடிச்சு இப்படி தட்டுல போட்டு ஒரு ஆள் சோறு, அது 2 ஆள் சோறு கூட போட்டுக்கோ.
ம்.
நீ 2 ஆள் சோறு சாப்பிடு எப்படி நீ எல்லாம்?
நாங்கலாம் 5 ஆள் சாப்பாடு தான்.
அதான் ஆள் பார்த்தாலே தெரியுதுல, பெருமுட்டு பொம்பளையா இருக்கல என்ன.
அப்புறம்? <laughs> எப்படி?
அதனால பிரியா இப்படி தட்டுல போட்டு ஒரு கரண்டி அள்ளி இப்படி சாந்து போட்டுங்காரு பிரியா, அப்படி பேசுறங்காரு.
ஆ. ம். ஆ.
அப்படி பேசுந்தா அப்படியே அள்ளி வச்சினா பிரியா.
ம். தண்ணி குடிச்சுக்கடி. ஏய் ரச்சனா தண்ணிய குடிடி.
வயிறு ரொம்பிச்சா?
அப்புறம்
அந்த தண்ணி கொண்ட போ.
தண்ணி ஒண்ணுமே வேணுமா?
வேணும் எடுத்த வலிக்குது. நெசமாவே கோழி
இப்ப பெனஞ்சு அள்ளி போட்ட போடல.
வாயை உடச்சுக்கூடாது சாமி. ஆமா,
போ போ மொறச்சு என்ன செய்யறது?
இன்னும் பேசிட்டு இருக்காதுங்க.
உள்ள போக மாட்றா பாருங்க. ம்.
ஒரு வேலைக்கு பார்த்துங்க, யாரும் பயந்து தப்பிதா
பாத்துட்டா. இப்ப இந்த அங்க சொன்னேன்னு நீங்க சொல்லல.
நீ இருக்கிற பாரு.
இப்ப சொன்னனா?
என்னடி பெத்தம்மா அவளுக்கு போய் யாரா பயந்துட்டு கிடக்குறாங்களா? அந்த பாத்ரூமா போகுது போல பார்த்த உடனே.
தண்ணியில கூட தண்ணியில கூட உப்பு அள்ளி போட்டு வந்துருவாளுங்க.
என்னத்தையும் அள்ளி போட்டு வராளுங்க. பெத்தவளும் சரி, அம்மாவும் சரி, மாமியாவும் சரி பிரியா, இருக்கிற வரைக்கும் தான் வந்து அதை
ம்.
இந்தாங்க.
பாத்துக்கங்க.
ஐயோ,
அப்புறம்?
எல்லாத்துக்கும் நான் ஊத்த வேண்டிய மாவளே, என்ன எனக்கே வா ஓடி பிறந்த பக்கம் ஐயா.
<laughs>
கால் தடிக்கிட்டுச்சுமா. கோபம் கொடுங்க.
அந்த மாதிரி என்ன பிரியா, வயசானவங்க ஒரு பெத்த தாயா இருக்கட்டும், ஒரு மாமியாரா இருக்கட்டும், வீட்டுல இருக்கிற வரைக்கும் தான் அது வந்து நமக்கு ஒரு இம்சையா தெரியாது எல்லாத்துக்கும்.
ம். ஆமா.
சும்மா தொண தொணன்னு பேசலாம், ஒரு தீனி வாங்கி கொடுக்கணும் சத்தம் போடுறா, ஒரு சீலை கேட்டு சத்தம் போடுறா, ஒரு காசு கேட்டு திட்டுறான்ட்டு. என்ன பிரியா, அவங்க இல்லாதப்போ இந்த திண்ணையில கடந்தா கூட பிரியா, இப்ப நான் என்னையவே வச்சுக்க, என் மவ சுமதியை வச்சுக்க, இந்த திண்ணையில உட்காந்துருக்கல, எதுக்கு பொழுதுக்கு அம்மா இங்கேயே உட்காந்துருக்கான்னு அவ மனசுல நினைக்க தோணும்.
ம். ம். ம்.
புரியுதா பிரியா? அது நம்ம இருக்கிறதுனால. நம்ம இல்லாத ஒரு கால சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா இந்த திண்ணையை பார்க்கும்போது மனசு வலிக்காதா பிரியா?
எங்க அம்மா உட்காந்து கிடந்துச்சே.
என்னவோ நம்ம அம்மா ஒரு நாய் பேய் வரட்ட கூட பிரியா, ஒரு நாய் குட்டி ஏதோ உங்களுக்கு அலையுது, ஏச்சு ஓடு அந்த பக்கம் அப்படின்னு துரத்தலாம். ஒரு குருவி குஞ்சு வருது, ஒரு கோழியை கூட மிரட்டுறது கூட ஒரு ஆள் வேணும்ல பிரியா.
ஆமா. ஆமாக்கா.
அதனால வந்து இருக்கும்போது அந்த அருமை தெரியறது இல்ல.
ம்.
போனதுக்கு அப்புறம் போட்டாவை படைச்சு வச்சு, போட்டா புடிச்சு வச்சு, திங்கிற தின்பண்டமெல்லாம் வச்சு கும்பிட்டது என்னத்துக்கு?
ம். வேஸ்ட்டு தான்.
அதனால இருக்கிற வரைக்கும் குணமா வச்சுக்கணும் யாரா இருந்தாலும்.
இருக்கும்போதே அதெல்லாம் வாங்கி குடுத்து பாத்துக்கணும். வெறும் போட்டாக்கு வாங்கி வச்சு என்ன
அதுக்குன்னு இருக்கும்போதே நவனப்பெல்லாம் அடகு வச்சுலாம் வாங்கி திங்க முடியாது.
ம்.
ஏதோ இல்லாத இருக்கிறத பிடிக்கிறத வாங்கி தின்னுட்டு செவனேன்னு அப்படியே போக வேண்டியது.
இருக்கிறத.
என்ன பிரியா சொல்ற?
அவ்வளோதான்.
நீ என்ன குழம்பு வச்ச?
நான் வச்ச தட்டாம்பயிறு குழம்புக்கா.
தட்டாம்பயிர் குழம்பா?
ம்.
நீ எப்படி குழம்பு வைப்ப பிரியா?
தட்டாம்பயிறு குழம்பு குழம்பு நீங்கலாம் எப்படி வைக்கிறீங்களோ அப்படிதான் நாங்களும் வைப்போம்.
நாங்கெல்லாம் கிச்சனுக்கு போனோடனே முதல்ல இப்ப சேலை கட்டிருந்துன்னு வச்சுக்க பிரியா, முதல் சேலையை அவுத்து கொடியில போட்டுருவேன்.
ஆ. பாவாடைய தூக்கிட்டு
இல்ல நீ ரொம்ப
பாவாடை கட்டிப்பீங்களா? எல்லாம் இதெல்லாம் அடுப்ப சமையல் செய்ய அடுப்ப பத்த வச்சா போதும்.
கோழி மாலை கட்டுறது எப்படி? சேலையை
அதுக்கு போய் சேலைய கழட்டி இதெல்லாம் தொங்க விட்டுருவோம்.
அவுத்து கொடியில போட்டு பிரியா, நைட்டி எடுத்து போட்டுக்க பிரியா அடுப்புக்கிட்ட.
ஆ சரி. அது எல்லாருமே நாங்க நீங்க வந்து சேலை கட்டியிருக்கிறதுனால நைட்டிய மாத்துவீங்க. நாங்க ஆல்ரெடி நைட்டிலே தான் இருப்போம்.
அதான் கேட்டேன்.
மாறாப்பு முக்கியம்னு சொல்லு.
அப்புறம் மாறாப்பு மாறாப்பு தான்.
அதனால நாங்க அப்படியே.
என்னைக்கு மாறாப்பு இல்லாம போடக்கூடாதுயே, பொம்பளைங்களுக்கு மதிப்பு கெட்டு போயிடும். என்னத்துக்கு அது சாலு? ஒவ்வொரு பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்க பிரியா, சாலு வண்டியில போகும்போது
ம். கழுத்துல. ம்.
சரியா?
அ.
இங்க அன்னைக்கெல்லாம் ஒரு புள்ள போறா ஸ்கூட்டில, எங்க சரியா?
ம்.
தனியா இதுல இருந்து அங்கிட்டு பறக்குது, வீட்டுல போய் மாட்டுது.
ம்.
வண்டியை நிப்பாட்டி சண்டை வந்தாலும் பரவாயில்லன்னு கிட்ட போய் ஏப்பா பிரியா நேராவே போய் சாமி பரவலையை நெருக்க போடாத, வண்டியில நீ விழுவுறது இல்லாம நீ விழுந்ததுக்கு அப்புறம் நல்லா வேகமா வர உன்னை மாரி பேர் போட்டு மிதிச்சு அங்கிட்டு ஓடி போய் விழுந்து எத்தனை ஆக்சிடென்ட் பாக்குறோம்.
ம். ம்.
அதனால கொஞ்சம் இந்த மாதிரி பிரியா
கொஞ்சம் எறக்கி.
அப்படித்தான். இல்லாட்டி அதை இப்படி போட்டு கேட்கறேன் நான். அங்கிட்டு இங்கிட்டு போனா இப்படி போட்டு இங்கிட்டு ஒரு முடிச்சு போட்டு தொங்க விடுங்க,
ம்.
இப்படி போட்டுரும்.
செவனேன்னு கடந்து போதும். அல்லையில தேவையில்ல மாதிரி எப்பயுமே போட மாட்டான். நம்ம ஆளை கண்டா மட்டும் இப்படி போடுவான். பழு மாத்துறது அப்படியே பழு மாத்துக்காரி.
<laughs>
நான் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. நம்ம அந்த நாள் சுடிதார் போட்டிருக்கணும், அதை பத்தி பேசணும். என்ன சொல்றேன்? நம்ம சீலை தான் அது. நைட்டி இப்போ என் சின்ன கடிச்சாயா போடு போடுன்னு சொன்னதுனால தான்.
ம்.
இல்லாட்டி அது கூட போடுறது இல்லை பிரியா. ஆமா,
பரவால்ல. அதுவும் கிராமத்துலருந்து வந்து நைட்டி எல்லாம் போட்டு பழகி.
அது இங்க வரவும் அங்க இருந்து ஆறு கொடுக்குறா, சாக்கை தான் கட்டிக்கிட்டாரு என்னோட நைட்டி போட்டு.
ஆ. அத சொல்லு.
இங்க வந்து அந்த அண்ணன் அப்படியே பார்த்து அவர் சம்பாரிச்சு சுடிதார் கூட போட்டிருக்க மாட்டேங்க வயசுல. ஏன் சார் பிரியா?
அப்புறம்? சுடிதார் போட்டு பப்பு வச்ச சுடிதாரு.
அதெல்லாம் எங்க அண்ணன் சம்பாரித்தானே தெரியுமா?
ஆமா. அழகுபடுத்துனது அவரு.
இன்னும் பீரோலாம் வச்சிருக்கலாம் புள்ள.
ம்.
இதுக்கு அந்த பொங்கலுக்கு குளிக்க போன இடத்துல அருவியில பேண்ட் சட்டை பத்தியா எப்படி ஃப்ரீ ஹேர் விட்டுக்கிட்டு என்னைய ஃப்ரீ ஹேர் விடுனாங்க.
ம். அப்புறம்? <chuckles>
நான் இந்த சென்மத்துல விட மாட்டேன் பிரியா.
அது எப்படி விட்டா?
எப்படி விட்டான்னா தண்ணி எடுத்து மூஞ்சில வச்சு விட்டுருவேன். விட வேண்டியதான் ஃப்ரீ ஹேர் விடுறப்ப விட வேண்டியது இந்த பாரு.
அ.
ஆனா இது ஒரு அடம்பலா இருக்குது பிரியா.
ஆ நல்லாருக்கு. பின்னி போட்டா அது ஒரு அழகு தான்.
ஆமா, பின்னி போட்டா ஒரு அழகு தான். அந்த பின்னி கொடுத்தா பாரு, அந்த பொம்பளை ஒரு அழகா பின்னி இருக்கிறான்.
ம். <chuckles>
அதனால தான் இந்த பின்னி போட்டா ஒரு அழகு. என்ன சொல்ற?
அது உண்மதான்.
ஆமா, அன்னைக்கெல்லாம் பெரிய அத்தை தண்டி முடிய வச்சுக்கிட்டு போயிருந்தேன் பத்தியா கோயிலுக்கு பழனிக்கு.
ம்.
ஒரு புள்ள பார்த்துட்டு இந்த முடிய இவ்வளோன்னு தான் இருக்குது, நல்லா இவ்வளோ முடிய வச்சுட்டு போன மாசம் போனேன்.
ம். ம்.
எம்மா அப்படின்னு ஓ வந்து என்னம்மா இவ்வளவு முடிய காணோம் அப்படின்னுச்சு.
ஏம்மா இப்படி முடிய வெட்டிட்டீங்க?
ஏன் சாமி அப்படின்னு. அம்மா போன மாசம் வரும்போது பின்னாடி அப்படியே ஆட்டிக்கிட்டு வந்துச்சுமா முடி, பார்க்க அழகா இருந்துச்சு. விட்டு முடிய பூ முடி கொடுக்கலாமாம்மா அப்படின்னுச்சு.
சிக்க எடுக்க முடியல சாமி. அதான் வெட்டிட்டேன்.
நான் சொன்னேன் சரி, ஒரு வீடியோவே போட்டிருந்தேன் அதை பத்தி. தெரியாம புள்ள கேட்கறான்னு நினைச்சுக்கிட்டு பூமுடி தான் சாமி கொடுத்துட்டேன் அப்படின்னு.
<laughs>
இந்த தடவை பார்த்துட்டு ஏம்மா இப்பயும் பூமுடி கொடுக்குறீங்களா? நான் பூமுடி கொடுக்குற அளவுக்கு தான் முடியா இருக்குது, இதுல என்ன பூமுடியை கொடுத்துப்புட்டு அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ம். எங்கேயோ இன்னைக்கெல்லாம் ரெடி ஆகி அப்படியே மேக்கப்பா உட்காந்துருக்கீங்க.
வளைகாப்புக்கு தான் கிளம்புனேன் பிரியா, மலைச்சுக்கிட்டேன்.
ஆ.
இனி போகணும், கொஞ்ச நேரம் கழிச்சு போகணும். சேலை கட்டினாவே ஒரு அழகு தான் பிரியா.
அதான் அழகுதான்.
என்ன துணியை போடுற பிரியா, பொம்பளையா பிறந்தவளுக்கும் ஒரு புடவை கட்டினா தான் ஒரு அழகு, ஒரு மதிப்பு மரியாதை.
சேல தான். ம்.
ஒவ்வொருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க பிரியா, தண்ணி பிடிக்கிற டேங்காட்டம் இருக்கிற ஆளுங்க எந்த நேரமும் நைட்டியை போட்டுக்கிறது, எந்த நேரமும் சுடிதாரை போட்டு அடைச்சிக்கிட்டு.
ம். ஆ. என்ன செய்றது? அவங்க அவங்க தலையெழுத்து அப்படி.
அதான் அவளாம் வந்து இதுல வேற எண்ணெய் ஊற்றி தான் காய் தாளிக்கிறாங்க ஆளுங்க.
உங்களுக்கு அப்படி. <laughs>
வணக்கம் உறவுகளே. பிரியாவே இன்னைக்கு முக்கால்வாசி கழுவியாச்சு. வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் என்ன கேட்காத கேள்வி கேட்க போறா. என்ன நேரில் கேட்க மாட்டா, வீட்டில் போய் கேட்பான். எப்படி இருக்கீங்க உறவுகளே? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாகரிகமெல்லாம் வளைகாப்புக்கு போயிருக்காங்க. கொட்டு முழங்குது எங்கன்னு தெரியல. தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் 4 கிலோ 50 100 ரூபாயம்மா விற்கிறாங்க பாருங்கள். சின்ன வெங்காயம் வாங்குறவங்க வாங்கிட்டு போட்டு, நான்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க உறவுகளை, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.